என்ன பிரச்சனை?
எங்க ஏரியால விளக்கே எரியலைங்க.
ரோட்லயா வீட்லயா?
ரெண்டுலயும் தாங்க.
டேய், போஸ்ட் ஆபீஸ் போன போடு.
போஸ்ட் ஆபீஸ்ல இபி ஆபீஸ்ல.
சரிடா, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
Sorry boss.
Sorry pass puri பாஸ்ன்னு. டேய், ஏன்டா அப்படி டைப் அடிக்கிற மாதிரி எல்லா நம்பரையும் அமுக்குற? கோயம்புத்தூர்ல 7 நம்பர் தானே?
ஓ 7ஆ? நான் 15 நினைச்சேன்.
15ஆ? 15 அடிச்சா பாரிலடா போகும். ஐயோ, இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போகுது தெரியலையே.
என்ன மணி அடிக்குது?
ஹலோ ஹலோ நான் வட்டச்செயலாளர் வண்டுமுருகன் பேசுறேங்க.
ஹலோ, நான் சதுர செயலாளர் சந்தமுருகன் பேசுறேன்.
ஹலோ, அரசியல்ல வட்டச் செயலாளர் பதவி மட்டும் தாங்க இருக்கு, சதுர செயலாளர் பதவி எல்லாம் கிடையவே கிடையாது.
வட்டத்துக்கு ஒரு செயலாளர் இருக்கும்போது சதுரத்துக்கு ஒரு செயலாளர் வச்சா உங்க குடியா மொழி போயிரும்.
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஏன் ஆஸ்பத்திரியில முடியாம கிடக்குறியா?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே. நான் மேட்ருக்கு வர்றேன்.
வா.
என் ஏரியாவுல விளக்கெரியல.
மண்ணெண்ணெய் வாங்கி ஊத்துடா மங்கி.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா நீ? ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதிட்ட பேசிட்டு இருக்கா. என்கிட்ட பண்ணி சிக்கின.
டேய், நீ சரியான ஆம்பளை இருந்தா எங்க அண்ணன் ஒட்டகத்தை மோதி பாடுறான். டேய் வாடா இங்க.
போட குரா. டேய், நீ ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா நேரா எங்க அண்ணன் வந்து மோதி பாரா பாப்போம்.
அட்ரஸ் சொல்றா.
டேய், என்னடா பெரிய அட்ரஸ்? வண்டு முருகன், நம்பர் 2, மேலப்பாளைய தெரு, கோயம்புத்தூர் 24.
ஓ, நம்ம ஏரியா தான்.
டேய், இந்தாடா, இங்க கொண்டாங்க.
இந்தாங்கண்ணா.
ஹலோ ஹலோ, என்னடா கட் ஆயிடுச்சு?